அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி, அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள், பனிமா மதியின் குழவித் திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க, இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே. இந்த பாடல் அபிராமி அந்தாதியில் 71வது பாடலாக அமைந்துள்ளது. பொருளுரை: என் நெஞ்சமே, பற்றிக்கொள்ள அபிராமி திருவடிகள் இருக்க, காலம் வீணாய் கழிந்ததென்றும் வீணாய் கழிகிறது என்றும் கவலையுற வேண்டாம். உனக்கு யாதொரும் குறையும் இல்லை. அம்பிகை யார் தெரியுமா? அவள் அழகுக்கு யாரையும் உவமித்து சொல்ல முடியாத அளவுக்கு அழகின் தனி பரம உச்சத்தில் இருக்கும் அழகு கொடி. உத்தம வேதங்கள் தொடர்ந்து புகழ்ந்து போற்றும் சிவந்த தாமரை மலரடி. குளிர்ந்த அழகு பிறை நிலாவினை தன் முடியில் சூடிக்கொண்ட கோமளவல்லி, பச்சை வண்ண பூங்கொடி என்று தன் நெஞ்சத்திற்கு கூறுவது போல் அபிராமித்தாயின் கழலடிகளைப் பற்றி உய்வடையுங்கள் என்று நமக்கு மறைமுகமாய் அறிவுறுத்துகிறார். அபிராமித்தாயின் திருவடிகளே சரணம்.